ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, சின்ன சின்ன தகவலாக இருந்தாலும் நம்ம கட்டாயம் கடைப்பிடிக்கணும். அந்த வகையில் தான் நம்ம வந்து இன்றைக்கி கருவேப்பிலை சூப்பு வந்து எடுத்துகிட்ருக்கிறேன். ஓகேங்களா? 2 மிளகு, ஜீரகம், மஞ்சத்தூள், அவ்வளோதான். கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி இப்படி எடுத்து நம்ம வந்து உரலில் சின்ன ஒரு அம்மி உரல் இருக்குது, அதில் போட்டு இடித்து சூப் மாரி வச்சுட்டேன். ஓகேங்களா? ஆவி பறக்க சூப் மாரி வச்சுட்டேன். இது எதற்காக அப்படின்னா, நம்மளுடைய ஒயிட் பேச்சஸ் வந்த இடத்துல முடிகள் நரைக்க ஆரம்பிக்கும். இளம் பிள்ளைங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் இது நரைக்காது. ஆனால் ஒரு 25-30 வயது எட்டினவங்களுக்கு முடி வந்து கம்பல்சரி அந்த ஒயிட் பேச்சஸ் இருக்கிற இடத்துல, அது கண் புருவமாக இருக்கலாம், மீசையாக இருக்கலாம், தாடியாக இருக்கலாம், தலைமுடியாக இருக்கலாம், கை காலில் உள்ள முடிகள் அதாவது ரோமங்களாக இருக்கலாம், நமக்கு முடி நரைக்க ஆரம்பிக்கும். அந்த இடத்துல ஒயிட் பேச்சஸை நம்ம எப்போ வேணாலும் காணாமல் பண்ணிடலாம். ஆனால் நரைச்ச முடியை ரிட்டர்ன் கொண்டு வரணும்னா இள வயதாக இருந்தால் நம்ம போராடி கொண்டு வரலாம். அதுவுமே 100% சக்ஸஸ் ரிசல்ட் தராது. அதனால் முடி நரைச்சிச்சுன்னா அதை ரிட்டர்ன் கொண்டு வர முடியாது. ஓகேங்களா? அதனால் அதுக்கு ஃபஸ்ட் எய்டு என்ன பண்ணணும், முதல்ல சத்து இழப்பு ஏற்படாமல் நம்ம பார்த்துக்கணும். நம்ம மெயினாக விட்டமின்ஸ், அதில் குறிப்பாக மெலனின் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளாக எடுக்கிற வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி நரைக்காது. இப்போ நான் வந்து கொஞ்சம் விட்டமின்ஸ் லாஸ் ஆகிட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் வேலை அங்கேயும் போயிட்டு நம்ம ப்ராப்பராக இதுமாரி கருவேப்பிலை சட்னியாவோ கருவேப்பிலை ஜூஸாவோ இதெல்லாம் செய்ய முடியலன்னா மென்னுனாச்சும் சாப்பிட்ருங்க. காலையில் நேரத்தில் வாரத்துக்கு 2 முறை அல்லது 3 முறை கருவேப்பிலை வந்து சட்னியாவோ சாதமாகவோ இல்லை இதுமாரி சூப்பாவோ அல்லது ஜூஸாவோ அல்லது வெறுமனிக்காக மென்று சாப்பிட்டு நீங்கள் கட்டாயம் கடைப்பிடிக்கணும். இது முடி நரைக்காமல் பார்த்துக்கும். குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு வந்து முடிக்கு தேவையான சத்தும் தோலுக்கான தேவையான சத்தும் ஒரே மாரி சத்து தான் மெலனின். இப்போ நமக்கு வந்து தோல் வெண்மை அதிகரிக்குது, ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது ஒயிட் பேச்சஸ்ஸு அப்படின்னா முடிகளும் வெள்ளையாகிறதுக்கான வாய்ப்பு அதிகப்படியாக உண்டுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மேபி உங்களுக்கு எங்கேனாச்சும் முடிகள் நரைச்சிருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அப்படி முடி நரைக்குது அப்படின்னா நீங்கள் அவேர்னஸாக இருக்கணும், அதீதமாக கருவேப்பிலை பயன்படுத்தணும், நீர் ஆகாரத்தை அதிகப்படுத்தணும். உடம்பு உஷ்ணமாக இருந்தாலும் முடி நரைக்கும், டென்ஷனாக இருந்து தூக்கம் கெட்டாலும் முடி நரைக்கும். இதுமாரி மெலனின் கண்டென்ட் ஃபுல்லாக இழந்தாவும் முடி நரைக்கும். அப்போ கேரட்டு ப்ளஸ் ஜூஸு, இதுமாரி முருங்கை சாரி அப்பப்பா சுடுது, இதுமாரி கருவேப்பிலை ஜூஸு, கருவேப்பிலை சட்னி இப்படி எடுத்துக்கோங்க. கேரட்டும் சப்போர்ட் பண்ணும். கேரட்டும் நம்மளுடைய கண்ணுக்கு கருவிலைக்கு தேவையான விட்டமின்ஸ் எப்படி கொடுக்குது அதுமாதிரி தோலுக்கும் விட்டமின்ஸ் கொடுக்கும். கலரை வந்து டபுள் மடங்காக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நம்ம வந்து கொஞ்சம் கருப்பாகிறதுக்கான விடயங்கள் நோக்கி நம்ம வந்து பயணிக்கும் பொழுது கேரட் ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கருப்பை இன்னும் டபுள் மடங்கு கருப்பாக மாற்றும். இப்போ வெயில் நிற்கிறவங்க, கசப்பு தூர்ப்பு சார்ந்த உணவுகள் சாப்பிட்றாங்க, இதுமாதிரி கருவேப்பிலை சாப்பிட்றாங்கன்னா நம்ம மேனி நார்மலாக கருத்து போகும். உங்களை ஐயோ கருத்து போகிறாங்களா அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். ஓ மாங்கலருக்கு தான் அவங்க, நீங்கள் நல்லா வெண்மையாக இருக்கும் பட்சத்தில். கருப்பாக இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கருப்பாக வேணுமே இது தூக்கி கொடுக்கும். ஆனால் நமக்கு வெண்புள்ளி தானே முக்கியம், அழிக்கணுமில்ல. அப்போ உடம்பு கருத்து போனாலும் கவலைப்பட வேண்டாம். இது நேச்சுரல் கருத்து போகிறது. இதை நம்ம குறைச்சி எடுக்கும் போதோ விட்டாவோ மறுபடியும் பழைய நிலைமைக்கு நம்ம வந்து உடம்பு கட்டமைக்கும்.
ஆனால் கேரட்டு அதை டபுள் மடங்காக கருப்பாக்கும். நீங்கள் வீக் ஆகிட்டு வெள்ளையாகிட்டே இருக்கிறீங்கன்னா கேரட் ஜூஸ் எடுத்தால் அது இன்னும் தூக்கி வெள்ளையாக்கும். கேரட்டோடைய தன்மை நம்மளுடைய ஸ்கின் டோனை அப்படி டபுள் மடங்காக மாற்றுறது தான். அதனால் கேரட் ஜூஸும் எடுத்துக்கங்க, இதுமாதிரி கருவேப்பிலை ஜூஸும் எடுத்துக்கங்க. இப்போ நம்ம வந்து சூடாக ஆவி பறக்க உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஆவி பறக்க நம்ம எடுத்துருக்கோங்க. இதில் வந்து வெல்லம், சாரி நாட்டு சக்கரை, மிளகு, மஞ்சள் தூள், ஜீரகம் இது போட்டு தான் நம்ம வந்து இடித்து சூப் மாரி எடுத்துருக்கோங்க. ஓகேங்க, நல்லா இருக்குது. உப்பு மட்டும் போடல. இன்னொன்று, கருவேப்பிலை நீங்கள் தண்ணியில் போட்டு அலசும் போதே உங்களுக்கு அந்த துவர்ப்பு தன்மை தெரியும். அப்படியே கையில் பிசு பிசுன்னு பிசு பிசுன்னு சொல்ல முடியாது. அது ஒரு இதாக டிஃப்ரெண்ட்டாக பிடிக்கும். கருவேப்பிலை வறுக்கு வறுக்குன்னு அது எப்படி சொல்லணும்னா, துவர்ப்பில் நம்ம பல்லில் போட்டு என்னாச்சும் மெல்லும் போது சவுண்டு வரும் பார்த்தீங்களா, அதுமாரி கையில் போட்டு விங்கும் போது இந்த பலூனில் வந்து ஒரு சவுண்டு வரும். பலூன் நம்ம வச்சு நீவினாங்கன்னா டர்க் பர்க்குன்னு அப்படின்னு ஒரு சவுண்டு வரும் பார்த்துக்குங்க. அந்த சவுண்டு இந்த கருவேப்பிலை வந்து கையால் வாஷ் பண்ணும் போது அந்த இது உராய்வு வந்து நல்லா அழுத்தி பிடிக்கும். அதனால் அதிலே தெரிஞ்சுக்கலாம் கருவேப்பிலை எந்த அளவுக்கு துவர்ப்பு தன்மை கொண்டதுன்னு சொல்லி. இப்போ நம்ம காலையில் வெறும் வயிற்றுல, ஆனால் பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிட்டு வீட்டில் தண்ணி பிடிச்சிட்டு அவங்கள கொண்டு போயெல்லாம் ஸ்கூலுக்கு விட்டுட்டு இப்போ வந்து 8 மணிக்கு தான் எடுக்கிறேன். இது எடுத்த பின்னாடி சூப்பு, இதுமாரி நட்ஸு, காலையில் இப்போ முருங்கை சூப்பு ஒரு நாள், ஒரு நாளைக்கு இதுமாரி கருவேப்பிலை ஜூஸு, ஒரு நாளைக்கு மணத்தக்காளி சூப்பு, உங்களை இதுமாரி நமக்கு தோலுக்கு சப்போர்ட் ஆனதாக ஒரு சூப் எடுக்கிறீங்கன்னா ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் கேப் விட்டு மறுபடியும் மற்ற உணவுகள் எடுங்க. சாதம்லாம் சாப்பிட்ணும்னா நான் இப்போ 9 மணிக்கு தான் சாப்பிடுவேன். ஆனால் அதுக்கு முன்னாடி 8 மணிக்கு சாப்பிடுவேன். நம்ம பிள்ளைங்களை கொண்டு வந்து விட்டுட்டு உடனே சாப்பிட்ருவோம். இல்லை பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறது முன்னாடி சாப்பிடும்போது நம்ம சாப்பிட்ருவோங்க. அந்த டைமில் சாப்பிடாம இப்போ லேட் ஆகிடுச்சு. அதனால் நான் வந்து இதை குடிச்சிட்டு பொறுமையாக ஒரு 6 மணி நேரம் கழித்து சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறோங்க. மறக்காமல் கடைப்பிடிங்க இதை. ஏன்னா நானே ஒரு நாள் செய்கிறேன், ஒரு நாள் வேலைக்கு போயிடுவேன். கதை கதையில் எழுந்திரிச்சு வேலைக்கு போகணும். அப்போல்லாம் பிள்ளைங்களை வந்து நடந்து போயிடுவானுங்க ஸ்கூலுக்கு. இப்போ தான் சைக்கிள் வாங்கியிருக்கேன், ஆர்டர் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே பையன் சைக்கிளில் போயிடுவான் ஸ்கூலுக்கு. இது குடிச்சிட்டு இருந்தாவே நமக்கு நல்லாகுங்க. அதான் நம்ம சித்த வைத்தியத்தில் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, கீழே நெல்லி ஒரு கைப்பிடி காலையில் வெறும் வயிற்றுல மென்று சாப்பிட்டா இந்த வெண்புள்ளி வந்து சட்டுன்னு குணமாகும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொரு கைப்பிடி சாப்பிட்டா வயிறு ஒன்றுமில்லாமல் ஆயிரும். வயதுக்கேற்ப நம்ம உடல்நிலைக்கு அதை ஏற்றுக்குமா என்னான்னு செக் பண்ணிட்டு கம்மியான முறையில் எடுத்துக்கலாம். அதான் பச்சிலை வைத்தியங்கிறது இன்றைக்கி வந்து பல பேர்த்துக்கு அது வந்து பவர்ஃபுல்லாக வேலை செய்கிறதில்ல. காரணம், நம்ம கலப்படமான உணவு நம்மளோட உடம்பை ஏற்றுக்கிறதில்ல, எதிர்வினையாட்டுது. அதனால் பழக்கப்பட்டிருந்தால் நீங்கள் எடுங்க, இல்லைன்னா பழக்கப்படுத்திட்டு எடுங்க இதுமாரி. ஓகேங்களா? நம்ம காட்டில் கிராமத்தில் இருக்கிறங்க, அதனால் நமக்கு இதெல்லாம் பழக்கப்பட்டுருச்சு. நம்ம 5 ஆண்டுகளாக, சாரி 5 ஆண்டுகள் வீரியமாக பச்சிலை வைத்தியத்தை பயன்படுத்தினேன். ஆனால் பரப்பி விட்டுச்சு மருத்துவ ரீதியாக. அதன் பிறகு உணவே மருந்துங்கிற வகையில் இப்போ நான் அதுமாரி இயற்கை சார்ந்த முறையில் நான் எடுத்து என்னை வந்து கண்ட்ரோல் படுத்தி குணமாக்கியிருக்கிறேன். இப்போ ஏஜ் ஆக ஆக ப்ளஸ் நமக்கு அந்த டைம் கிடைக்காம பிள்ளைங்க வந்து வளர வளர வேலைக்கு ஓடிட்டு இருக்கிறனால தான் எனக்கு ஃப்ரெட் ஆகுது. வீட்டிலேயே இருந்துக்கிட்டு காட்டு வேலை செஞ்சுக்கிட்டு ஏதோ இருக்கிறத வச்சு நம்ம வாழணும் அப்படின்னா எனக்கு வெண்புலி வந்து பரவவே பரவாது, அப்படியே தடுத்து நிறுத்திடும். இப்பயுமே தடுத்து நிறுத்துறேன், எவ்வளோ பேருக்கு தடுத்து நிறுத்திட்டு இருக்கிறேன். அதுக்கான இயற்கையான ஹெர்பல் சூப்பு, இந்த கருவேப்பிலை மற்றும் இன்னும் ஒரு சில மூலிகைலாம் போட்டு தான் நாமளுமே சூப்பு பொடி வந்து அனுப்புகிறேங்க. அதை நீங்கள் கொத்தமல்லி மட்டும் வாங்கி கலந்து காலையில் வெறுவத்தில் சூப் மாதிரி வச்சு குடிக்கலாம். அது வேணும்னா சொல்லுங்கள், இலவசமாக நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேங்க. ஆனால் அது நெவலில் உலர்த்தி பாதி விட்டமின்ஸ் போய் உங்களுக்கு கை கிடைக்கிது. நம்ம பச்சையாக பறித்து நம்ம இதுமாதிரி சூப் மாரி வச்சு குடித்தா மென்று சாப்பிட்டா அது வீரியமாக வேலை செய்யும். அதுக்கான ஃபார்முலாவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்மளை சந்திக்கும் போது நம்ம வெண்புலி விழிப்புணர்வு சமயத்துக்கு வாங்க. கொஞ்சம் சூடாகிறனால பேசிட்டு குடிக்கிறேங்க. இல்லைனா எதையுமே சாப்பிடும் போதோ எதுவுமே குடிக்கும் போதோ பேசாமல் குடிக்கணும், ஓகேங்களா? நம்ம வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் இதுமாரி பண்ணுறேன். கொஞ்சம் நான் சூடாக குடிப்பேன் அதிகமாக. நான் செம்ம சூடு தான், ஆனால் சூப்பராக இருக்குதுங்க. கருவேப்பிலை சூப்பு முத முறையாக நான் எடுத்துக்கிறேன். கருவேப்பிலையை கூட நீங்கள் தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் நல்லெண்ணெயில் போட்டு பொரிச்சு கூட பொடியாக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் பருப்பு சாதத்தில் கலந்து அல்லது தேன் விட்டு கூட உருண்டையாக கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் கருவேப்பிலை எப்படியோ நீங்கள் எடுத்துக்குங்க. கருவேப்பிலை தான் தோலை கருக்க வைக்கும், ஓகேங்களா? அதை தெளிவாக புரிஞ்சுக்க. முடியும் கருக்காமல் பார்த்துக்கும், முடியும் நல்லா வளர்ச்சி பெறும். சின்ன சின்ன விடயம் தான், ஆனால் நல்லா வேலை செய்யும், ஓகேங்களா? இதெல்லாம் நான் இளம் வயதில் செஞ்சுருக்கணும். அப்போலாம் அங்கேயும் போய் பணத்தை சம்பாதிச்சு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் கொட்டி ஏமாந்துட்டு இருந்தேன். வெண்புளி பரவ விட்டுட்டு பக்க விளைவுகள்லாம் உள்ளாயிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி நம்ம உணவே மருந்து தான் நம்மளோட கோட்பாடு. நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, எங்கே வேணாலும் சுற்றிட்டு லாஸ்ட்டாக கூட வாங்க. நம்ம சொல்லக்கூடிய தகவல்களை நீங்கள் பின்பற்றினா போதும். நல்லா உண்ணணும். சாப்பாடு ஒன்று நம்ம வந்து விட்டமின்ஸ் இன்க்ரீஸ் பண்ணும் தோலுக்கு. ஒரு சில உணவுகளை தவிர்த்தா போதும், விடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒரு சில உணவுகளை கட்டாயம் விடணும். அது இந்த பதப்படுத்தின பொருட்கள், பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட பொருட்கள், சிக்கன், பண்ண கோழிக்கறி சிக்கன் நான் சொல்கிறேன். கோழி, நாட்டுக்கோழின்னா கூட எனக்கு கூட சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக தாங்க இருக்குது. பேசும்போது அந்த அப்படியே விற்கிறது மாரி இருந்துச்சு. அதனால் மற்றபடி இது வந்து பிடிக்காமலாம் இல்லை, சூப்பராக இருக்குதுங்க டேஸ்ட்டாக. ஏன்னா அந்தளவுக்கு ஜீரகம் இதெல்லாம் போட்டு என்னத்துக்கு வாசனையாக இருக்குது. நல்லா காரஞ்சாரமாக, அதாவது மஞ்சத்தூள், ஜீரகம், மிளகு போட்டுக்க பார்த்தீங்களா? மிளகுங்கிறது மிளகாய் விட மிளகு சூப்பரு. அதாவது மிளகு 4 மிளகு இருந்தால் எதிரி வீட்டில் கூட போய் சாப்பிட்லாம் அப்படிம்பாங்க. விஷமே வச்சாலும் முறிச்சிடும் அப்படிம்பாங்க. மிளகு வந்து ஒரு அதீத ஒரு அற்புத மருந்து. நான் ஒரு 4 மிளகு போட்டேன், 2 மிளகு போட்டாவே போதுமானது. அதை பயன்படுத்திங்க. அப்படி இதுமாரி விவசாயமும் நம்ம இயற்கை சார்ந்த விவசாயத்தை ரெடி பண்ணிட்டோங்க எல்லாமே. நம்ம முத முறையாக கடலக்காய் போட்டிருக்காங்க. கடலக்காவும் நல்லா விட்டுருச்சு. என்னென்னா கொஞ்சம் பெருக்காய் எலியெல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டு இருக்குது. அதை நம்ம விஷம் வச்சு கொல்றதுக்கு விருப்பம் இல்லை. கூண்டு வச்சுருக்கிறேன், மாட்ட மாட்டுக்குது. அப்படி மாட்டுச்சா எடுத்துகிட்டு போய் வேறு இடத்துல காட்டில் ஏரியில் விட்டுருவேன். அது பாட்டுக்கு அங்கே போய் பழச்சிக்கும். அரை காட்டிய கடலக்காவை தின்னுருச்சு ஃபுல்லாக நோண்டி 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 நோண்டி. நமது வாட்ஸ்அப் எண், வெண்புலி விழிப்புணர்வு சேவை மையத்துடைய வாட்ஸ்அப் எண் என்ன 866788 140 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வெண்புலிக்காக என்னெல்லாம் சாப்பிட்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்கான தகவல் எல்லாம் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு சொல்லுவாங்க. கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் நல்லது ஒரு தகவல் சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.